ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாயப்பா, நான் நேசிக்கும் உறவு என்னை தேடி வர வேண்டும், என் காலடி தேடி வர வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் மூன்று முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னை நாடி வர வேண்டும் என்ற ஆழ்மன சிந்தனையோடு இதை சொல். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ, யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு எதை நீ செய்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நீ எந்த அளவிற்கு உன் உயிரான உறவு மீது அன்பாக இருக்கிறாயோ, பண்பாக இருக்கிறாயோ, அதே போல அவரையும் உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அது நடந்தே விட்டது போல் நினைத்துக்கொள். இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். மனம் என்பது எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. உன் உயிரான உறவும் மனமும் இப்பொழுது அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. உன்னை தேடி வர வேண்டும் என்று இப்பொழுதுதான் அவர் மனதிற்கு தோன்றியிருக்கிறது. நிச்சயமாக கவலை கொள்ளாதே. உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். இதை மட்டும் உன் உயிரான உறவை மனதார நினைத்து கொண்டு love divine sometime universe me to me என்று மனதார மூன்று முறை சொல்லிவிடு. யார் உன்னை தேடி வர வேண்டுமோ அவர் உன்னை நாடி வந்துவிட்டார் என்ற மனநிலையோடு இதை சொல். நீ நேசிக்கும் உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை சொல். நீ நினைத்தவர் நிச்சயமாக உன்னை தேடி வருவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.